கூடுறதை பற்றி பிரச்சனை இல்லை சார். பத்து ரூபா இருபது ரூபா சேர்த்து கொடுத்தாலும் பரவாயில்ல, ஆனால் குவாலிட்டி சரியில்லை. முதல்ல ஒரு கோட்ரு சாப்பிட்டேன், குவாலிட்டி சரியில்லை அப்படின்னு சொல்லி இப்போ திருப்பி ஒரு ஆப்பு சாப்பிட்ற மாதிரி இருக்குது. அதை தான் சொன்ன மாதிரி என்னன்னா குவாலிட்டி சரியில்லாதனால தானே வந்து சேருது, சேர மாட்டேங்குது. புரியுதா இல்லையா? அதில் பாதி இருக்குது. ஆமாம் ஆமாம், அவசியம் இருக்குது சார். கேளுங்க சார், விலை கூடிக்கிருச்சு, ஆனால் குவாலிட்டி சரியில்லை சார். முதல்ல ஒன்று சாப்பிட்ற மாதிரி இருக்குது, இப்போ வந்து நைட்டு நாலு மணி அஞ்சு மணிக்கு எந்திரிக்கும் போது இன்னொன்று சாப்பிட்ற மாதிரி இருக்குது. முதல்ல ஒன்று சாப்பிடும்போது வேலை முடிச்சுட்டு நைட்டு எந்திரிச்சு வேலைக்கு போயிடுவோம். இப்போ இன்னொரு சாப்பிட்டா தான் வேலைக்கு போகிற மாதிரி இருக்குது.
ஓகே.
வீக் இருக்குது, உடம்புல வீக் இருக்குது.
ஓகே.
அதனால் உடம்புல அதிகமான வீக்கு வருது.
ஓகே.
ஆமாம், ஆஸ்பத்திரிக்கு கொடுக்குற மாதிரி வாய்ப்பு கிடைக்கிது.
சரி.
ஆமாம், ஐநூறுரூவா சம்பாதிக்கிறேன், இங்கே முந்நூறுரூவா கொடுத்துறேன், ஆஸ்பத்திரிக்காரனுக்கு இரநூறுவா கொடுத்துறேன், வீட்டில் என்ன கொடுக்குறது?
சரி.
ஆ, இதே நடக்குது இப்போ உள்ள எங்கள் குடும்பத்தில் இதே நடக்குது.
ம்.
என் குடும்பம் மாதிரி ஒரு லட்சம் குடும்பம் அது மாதிரி வந்து பாதிக்குது.
சரி.
ஆமாம்.